அவன்
கடன் கொடுத்தா எவனா திருப்பி வந்து சட்டை எழுதி வச்சுக்கிதா? எழுதி வச்சுக்கிறா அவன் கடன்.
ஏய்
ஆனா டேய், எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கிட்ட பாராட்டான்
அவன் எவ்வளவு பொறுமையா கேக்குறாமா
யாரு? ஓ, கடை வாங்குறவன் கடை வாங்கின வயிறு வச்சு பேசுறான்.
கத்துறாண்டி. என்னடி ஒரு கடன் வாங்கிட்டா கொடுத்தா என்ன? ஐயே வாடா போடா அவனே இவனே.
அது நான் தான் கேட்க முடியும், அவனா கேட்க முடியும். கடை வாங்கணும் நான் தான் கேட்க முடியும், அவன் கேட்க முடியாது.
ஏண்டா கடன் வாங்கிட்டேன்னா அவன் கேக்குறானா கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துடணும்.
ஓ, கேட்கட்டுமா?
ஆ சரி, இல்லாத எதுக்கு வாங்குற?
கேட்கட்டும். எங்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கின. இருந்தா நான் வாங்க போறேன். நான் கண்டெல்லாம் எல்லாம் துட்டு இல்லைன்னு சொல்லிட்டான் கடை வாங்கினேன். இந்த அவன் ஏன் வாங்க? அவனுக்கு அறிவு இல்லை. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கறானே, மறுபடியும் எப்படி கொட்டுவான்? அவன் என்ன செலவு பண்றான், நான் சம்பாதிக்கிறான் தெரியாது. பாட்டி குத்தா பாட்டி குத்து போனா
ஆ
இவ்வளோ கையாச்சு, இவ்வளோ கையாச்சு, இவ்வளோ சூறாட்டிக்காரன்
ஏய் ஏய் என்ன வேலை பார்த்த பாத்தியா? என்னடா இந்த ஆக்ஷனு?
தூங்கலான்னு வந்தனா தூங்கல. எழுந்திரியா எழுந்திரி. ஐயோ, நம்ம தூங்க முடியலம்மா, முடிஞ்ச வச்சுருமே இதை பிடிச்சான்.
ஐயோ என்னடா வாட்டர் பலை என்ன கூடுறா? ஏய் மணியில புடிக்கிறதுக்கா காட்டுற?
ஆமா,
வேணா உங்க அம்மால நெஞ்சு மேலே குத்துவேன்.
நீ நெஞ்சு மேல டேய் உன்னாடா உன்னாடா எல்லாம் மக்காத. டேய், எங்க அம்மா என்ன கேக்குறாங்க போறா உன்னால என் நெஞ்சு மேல வைப்பாங்களாடா. டேய் காலம் ஓய்
அவன் போய் மாட்டு. நான் என்னன்ற கடன் வாங்கிட்டேன், வாடா போடான்னு கேட்கறேன்.
வாங்கி கேப்பேன், நான் தான் கேட்பேன், நான் தான் கேட்பேன், கேட்பேன்.
உன்னால சரி கேளு. டேய் நீ கேளுடா, நீ கேளு.
கடன் கொடுத்து வாய் மூடி
ஏன்னா உனக்கு கேட்க தான் தெரியும்.
அப்ப
நான் என்ன சொன்ன அவன் தப்பா ஏதோ பேசுனானா?
யாருக்கு புரியுதோ இல்லை இவனுக்கு புரிஞ்சுட்டு. ஸ்ரீராம்
நான் என்ன சொல்றேன்னா ஒரு கடனை வாங்கிட்டேன், கொஞ்சம் அமைதியா இருமா.
ஆனா
அதனால ஒரு கடனை கொடுக்க முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சு சம்பாரிச்சு.
மோ என்ன பேசுற? செஞ்சு பேச தெரியாம பேசுறியா? அவங்ககிட்ட கடை வாங்கி தான் நான் வேலைக்கு போகணுமா? இங்க எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பேசி வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கி தான் நான் வேலைக்கு போகலாம். பாவிங்களே, என்னடா உலகம். அவங்ககிட்ட கடை வாங்கி தான் நான் எனக்கே தாங்க முடியல.
இல்ல நான் கேக்குறேன், ஒரு கடனை வாங்கிட்டு வேலைக்கு போக மாட்டேன்னா அதுக்கு அவங்க அம்மா அவங்க அப்பாவும் கஷ்டப்பட்டு பெத்தாங்க.
போ, ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்?
ஏன்
ஒருத்தன் இருக்கிறவன் இல்லாத ஏன் படைக்கிறான்?
ஏன் படிக்கிறான்?
போய் பெரிய போ படைக்கிறான். இருக்கிறவன் கொடுக்கணும், இல்லாதவன் செலவு பண்ணணும். அவ்வளவுதான். இவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், வீட்டை உட்காந்தா இவன் கொடுக்கணும், வேலை செய்யறவன் கொடுக்கணும்.
அதுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும்.
அதுக்கு அவன் மரியாதை கொடுக்கணும். சார் கொடுங்க சார்,
வாடா
அப்படி கேட்கணும்.
அவன்
அதிகாரமா வந்து கடை குறான்னு கேட்டாக்கா
நான் என்ன சொல்றேன், கடன் வாங்கிட்டு இல்ல, ஒருத்தர் ரெண்டு பேரா இருந்தா எத்தனை பேர் கிடத்தா கடன்?
என் வீட்டாண்ட நூறு பேர் வரான், நூறு பேர் வரான். எங்க தெருவே என்ன பார்த்து அது ஏன் தெரியுமா?
புரியல புரியல. ஏன் யார் அவங்களா?
எல்லாம் யாரு கடன் குத்துவேன். நூறு பேர். ஆமா, எனக்கு உடம்பு சரியா ஒருத்த ஆட்டோல இருந்து ஊசி போட்டுக்கிட்டு, ஒருத்த ஆப்பிள் வாங்கினான், ஒருத்த திராட்சை வாங்கினான், ஒருத்த ஆர்மிச்சா வாங்கினான்.
ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன். உயிரோடு வச்சுக்கிறானுங்க. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்னப்பா
நான்லாம் வேற லெவலுக்கு போடா.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
என்ன
மரியாதை கொடுத்து பேச கத்துக்கும் போதும்.
யார் நான்?
அடுத்தவனுக்கு பயப்படாத படைச்சவனுக்கு பயப்படணும்.
மாமா நிறைய பச்சவன் பச்சவன் மா என்ன பேச யாரு?
கொஞ்சம் அமைதியா இருங்களேன் அந்த பக்கம். அடுத்தவனுக்கு பயப்படாத படைச்சவன்னா கடவுளுக்கு பயப்படு.
அதான் யாரு? நான் ஒண்ணு சொல்லிட்டா, இந்த கடன் கொடுக்கறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
சொல்லு.
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்ப கடவுள்?
திருவா பண்ணாங்க. அந்த சாமி வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் திருவா பண்ணி சொல்லிச்சான்.
இல்ல.
இவங்களே வீட்டு வீட்டு வசூல் பண்ணி திருவா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு தான் கடவுள். போடுவோம், கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆ ஆமா ஆமா, நல்லா இருக்குதா நாயம் ஒழுவுதான் சாயம்.
சூப்பர் பழமொழி அருமா சொன்ன பாரு, நல்லா இருக்குதா? நான் ஒழுகுதான் பாதி நல்லா இருக்கு, பாதி
ஏய் அப்படிலாம் இல்ல, நான் என்ன சொல்றேன், ஒரு கடமா மாதிரி பண்ணாத, மொத்த மடிப்பு கலை.
அங்கதான் கலையை தெரியுது உனக்கு. இங்க என்னென்ன கலையை தெரியுமா?
அதுக்கு இல்ல சாமி, நான் என்ன சொல்றேன்,
சாமியா?
இல்லடா நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ. ஒரு கடனை வாங்கிட்டு கொடுக்க முடியலன்ற, இப்போ கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்ப யாருக்கு பயப்படலாலும் கடவுளுக்கு பயப்படணும்.
எஸ்,
நீ சொல்ற கடவுளை ஒப்பிட்டு
கேள்வி கம்மி.
என்னடா உங்களை குடுக்குறுக்கு வர?
நான் குறுக்குவான் சைடுல தானே, நான் குறுக்குவான். நீ கூட அவன மாதிரியே பேசுற மாதிரி.
அது இல்லப்பா, இப்ப கடவுளை
அப்பாவா இன்னும் உமால நான் வச்சுக்கிறேன். ஓயா கூட வச்சுக்கோ, உமால வச்சுக்கிறேன். ஆமா, உமால எனக்கு பிடிக்காது.
ஆ நம்மள பிடிக்காதுங்க ஆயானா.
ஆமா,
ஐயோ மேலதான் பிடிக்கும் உனக்கு.
எப்பவுமே அப்படித்தாமா?
நான் அப்படி சொல்லல, கடன் வாங்கிட்டு கடவுளுக்கு ஒப்பிட்டு பே கடவுளுக்கு தயவிட்டா. ஆஹ் அதனால கடவுள் இருக்கிறாரு, கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா எல்லா ஆண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும்.
Yes yes, tell me, come on.
அந்த பிரார்த்தனை நிறைவேறிச்சுன்னா கடவுளுக்காக அதை செய்யறாங்க இதை செய்யறாங்க.
Okay okay okay.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு,
அதுக்கு நான் தாராளமா நீ தானே எப்படி காசு சொன்ன? ஓ, நீ தான் காசு சொன்ன, நீ காசு சொன்ன, நீ காசு சொன்ன, நீ காசு சொன்ன. மோ மோ வேணா ப்ளீஸ், நீ காசு மோ மோ.
காட்டுறேன் காட்டுறேன் இப்போ. எடுத்துக்காட்டுனா என்னதை எடுத்துக்காட்டுவேன்? எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
சார் மீனிங் புரியல.
புரியாது உனக்கு, கூட கூட அதான்.
அச்சா விட பரவாயில்ல.
ஏய் மேல வைக்கிறேன்.
அப்ப கீழே
ஏ கைய வைக்காதடா, மேல வைக்காத.
அப்ப காலை வச்சுட்டா, அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வச்சு போ.
அட வாங்கி துண்ண நாயே.
எந்த பேர் போட்டுச்சுன்னா வாங்கி தான் சாப்பிடணும். அவனே பை வச்சு சாப்பிட முடியாது. உங்க வீட்டுக்காரர் முறிக்குன்னுக்கிறான் பாரு. எப்படி விடுவாங்க உங்க வீட்டுக்காரர்?
நான் அதுக்கு சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா, ஆமா ஆமா வாய் நீ படுப்ப.
நான் மேலே போட்டு
ஐயோ மூஞ்சி பாரு. அதுக்கு இல்ல சாமி, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கடவுள் இருக்கிறாரு, கடவுளுக்காக திருவிழா பண்றாங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டுன்னா ஒரு உதாரணம்.
மீன்.
புரியாது உனக்கு என்ன பீக் பீக்குன்னு போகுது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்கேன்,
ஓ வா, இதுக்கு
என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே ஆகல. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கணும்னு கடவுளை வேண்டுறேன்.
வேண்டிக்கோ, நான் தான் குழந்தை வேண்டிக்கோ. சொன்ன கடவுள் வேண்டாத கடவுள், அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆகும். நான் விட்டு நேரத்து நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார்.
யாரு?
ஆமா, யாரு?
ஆ, நான் யார் தெரியுமா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ரெண்டு பேர் சேர்ந்து உலகத்தை உருவாக்குறாங்க.
ஆ, என்ன உருவாக்குறிய இல்லையா?
என்ன பேங்க் முதல்ல உருவாக்கும்.
என்னால முடியும், உன்னால முடியுமா? அதுக்கு இல்ல குட்டி. ஆமா ஆமா, என்னடா சே, அதுக்கு இல்ல.
டாடா சும்மா மாரி,
என்னடா உள்ள வாங்குது?
நீ டாடா சும்மா மாரி இருபது பேர் முப்பது பேர் அப்படி நெக்கி நெக்கி ஏற்றுவாங்க.
ஆஹா,
நாங்களாம் ஸ்பேர் ஆட்டோ மாரி.
அதுக்கு இல்ல. ஒரு கடனை வாங்கிட்டு நான் ரிட்டர்ன் பண்ணிடணும், புரியுதா? கடன்காரன் வந்து கேட்கிற அளவுக்கு நடக்கூடாது.
மோ ஓ கேக்கட்டுமா? எது இல்லம்மா கையில.
கடன் வாங்கின எப்படி வாங்கின? ஏ போடா.
சாரி சாரி அம்மா, மோ சாரிம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா, சாரி மோ சாரி, மோ சாரி.
அதான்
உண்மையிலே சொல்றேன், அவங்ககிட்ட நான் துட்டா கடை வாங்க.
ம், வேற?
என் பெரிய பொண்ணு கல்யாணம், என் பெரிய பொண்ணு மோட்டர் பாய் வாங்கி தரணுமா?
அதனால ஆமா சரி.
எவ்வளோ ஒரு லட்சம் ரூபாய் என்கிட்ட இருக்குது. ஏடிஎம்ல போனா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. அதை வச்சு வாங்கி கொடுக்க முடியுமா?
அந்த நேரத்தில் கடன் கொடுத்த கண்ணாடி விளம்பரம் பண்ணா டூ வீலர் விளம்பரம் வாங்க வாங்க ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க வண்டி எடுத்து கொடுவோம். அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்க.
நல்ல யோசனை.
நானே ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ ஓகே.
அது போய் முழுவா ஆகி போச்சு. அதுவும் குழந்தை வந்துச்சு.
ஆ
இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனது ஏன் கட்டணா?
ஏன்டா கட்டல? மாசமான அவன் பணத்தை கட்ட சொன்னல.
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான்.
ஆ
மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு.
சரி.
இது வரைக்கும் பொண்டாட்டி மாசமாகல. காப்பி கட்டுவேன். அதுக்கு நான் பகுத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
ஆடா உங்க அம்மா தாலி காலில இருக்கும்.
அர்த்தரே சுத்தமா எங்க அப்பங்காரன் பிடிக்கல. அர்த்தரு எனக்கே பிடிக்கல எங்க அப்பங்காரன்.
ஏய்
ஒரு குவார்டர் வாங்கினா எனக்கு தரமாட்டான்.
ஒரு அப்பா அதெல்லாம் கொடுப்பாங்களா?
பின்ன வேற அவன் கூட தெருவில் போறவன் கொடுப்பான்.
ஏய் அப்படிலாம் இருக்க கூடாது.
அவன் தான் கொடுக்கணும். சின்ன வயசுல பிஸ்கட் வாங்கி கொடுத்தான், அப்புறம் சிகரெட் வாங்கி கொடுத்தான், சரக்கு தர தவிர
ஐயோ, ஒரு டாடி அப்படி பண்ண மாட்டாங்க.
பேசிக்கிறான் டாடி.
அதுக்கு இல்லடா, மாசமான கட்டுனா மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி அரை மண்டலா ஒன்னாம் தேதி கட்டுனா கட்டுவேன்.
ஆ ஆ
செயல கட்டுறியா? மாசமான கட்டு மாசம் மாசமான கட்ட போனா உக்கால் ஓடு வயாலான் போனா மாசம் மாதிரி கட்டுறாங்க.
ஆயாவியா பன்னெண்டு மாசம்.
ஆமா, ஒரு வாரத்துக்கு எத்தனை மாசம்? ஆ, ஒரு மாசத்தோட ஊற்றி போக மாட்டாங்க.
ஏன் நீ ஆம்பளை தானே?
வாயால சிங்கா இப்ப நான் கூட ரெண்டு சால் ஓட்டுவேன்.
யாருக்கிட்ட ஓட்டுவ?
போ, ஒரு பேர் சொல்லுமா.
யாருக்கிட்ட? டேய் நீ என்னன்னு தெரியல, ஒரு வாட்டமா தான் என் வாட்டு மேல என்னன்னு தெரியல உனக்கு.
இன்னும் ரெடி அடியா வா.
ஏன்
நீ என்ன அடி சொல்ல என் பொண்டாட்டி மேலே இருக்கிறமா? அப்படியே என் பொண்டாட்டி மேலே இருக்கிற.
டேய் வேணாண்டா.
ஐயோ நீ கையா சொல்ல என் கூத்தியார் மேலே இருக்கிற.
ஐயோ
ஐயோ நீ தலையில சொல்ல என் பக்கத்து பொண்டாட்டி மேலே இருக்கிற.
உனக்கு இதெல்லாம் வாட்டப்படாது.
ஐயோ என்ன ஐயோ நீ குனி சொல்ல என் மாமியார் மேலே இருக்கிற.
ஆமாண்டா, உனக்கு வேணாம் பாரு.
சத்தியமா இப்பதான் என் கோயிந்தா மாரி அந்த பிரம்மநாந்தில தூங்கி நாங்க அங்க கொஞ்சம் பார்த்துருக்கான்.
ஏ போடா. அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தான்.
எனக்கென்றே படுத்திருக்கிறான்.
கொஞ்சம் கொஞ்சம் இப்படி எடுத்தான். மூஞ்சி பத்தி நல்லா
மோ ஒண்ணு ஒன்று கேட்டா தப்பா நினைக்க இல்ல, உனக்கு சீதள உடம்பா அங்கங்க ஈரமாக்குது.
என்னடி செல்லம்? ஏன்டா ஐயோ நீ சிரிச்சா தானே எனக்கு பத்துக்குன்னு எரியுது.
என்ன சொன்ன?
பத்திக்குது அப்படியே.
பத்தி நேரிதா என் கை ரொம்ப நாள் சில்லு வச்சு எடுத்துக்கிட்டா. அவங்க ஏன் சிரிக்கிறாங்க தெரியுதா?
ஏன் அத சிரிக்க வச்சுட்டு ஏன்டா?
எதுக்கு சிரிக்கிறாங்க தெரியுதா? அவங்க ஏன் சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும். எதுக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும்.
ஏன்
வாய் சிரிச்சுங்கிறாங்க.
சரி ஏண்டா டே?
நாங்க கூட ஜிம்முக்கு போறோமா, எவ்வளோ எக்ஸசைஸ் பண்றேன், நான் அடிக்கும் முயற்சி பண்றேன், வரமாட்டேன்.
ஆ ஆ ஜிம்முக்கா?
ஆமா ஜிம்முக்கு தான், இது மட்டும்தான்.
ஓஹோ.
ஆனா நீ அர்னால்டு மெரிக்கிற, எப்படி தான் எக்ஸசைஸ் பண்றது?
ஏ அது எக்ஸசைஸ்னால வர்றது இல்ல.
ஆ
ரெண்டு ஊசி வாங்கி தர போடுங்க, நல்லா வரும்.
ஊசியா? இது எவ்வளோ ஊசியில அஞ்சு
கண்ட்ரோல்ல இருக்கணும், கண்ட்ரோல். ஏ ஏ ஏன்டா ஆளை எழுப்புறீங்க?
ஆளை ஏற்பா.
ஏ
இல்ல உக்காந்து ஆரம்பத்துல இருந்து உன்னை ஒரு விடமாட்டேன்.
இப்பெல்லாம் நினைக்க புரியுதா?
அவன் எங்க நினைச்சான்? நினைச்சிருந்தா நிறைய ஈரமாயிட்டு இருக்கு. என்ன முடிச்சு
ஏன்டா டே டாபரு?
எப்படியா நல்லா தானே போயிடுச்சு.
ஏய் நான் செல்லமா கூப்பிடுறேன்.
டாபர்னு கூப்பிடுறா, டாபர்னு கூப்பிட்டா என்ன மீனிங்க?
டாபர்னா என்ன?
என்ன மீனிங்க?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவங்க.
யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேல பறக்குறாங்களா அவங்கள? அப்ப இது
பிராஸ்டூட் மீன் தெவிடியா.
ஆ அப்ப நீ தேவடியா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு. அதான் நீ என்னப்பா நூறு ரூபாக்கிட்டா வரட்டான்.
யாருடா கேக்குறாங்கன்னா அதுக்கு என்ன விடுவியா?
யாரோ கேட்கறாங்க, நீ தான் தேவடியான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எவ்வளோ?
அதுக்கு நூறு ரூபாவா?
ஐம்பது ரூபாவா?
ஐம்பது ரூபாய் இல்ல, ரெண்டே கால் ரூபாய்.
ஆ கொஞ்சிச்சா அட வாங்கில, நானே மூவ் பண்ணுவேன்.
ஆ வேணாம், எடுக்கவே மாட்டேன். என்ன டாபர்?
தேவடியா ஒரே கடவை தான்
ஏய் டாடி வந்திருக்காரா இல்லையாடா?
பேசிக்கிறேன். டாடி மம்மி வீட்டிலே
சரி விடாத, போயிட்டு உங்க அப்பா கிட்ட போயிட்டு நீ தப்பெல்லாம் பார்க்காத. என்ன ஏன்னு கேளு. நீ இன்னும் கவுண்டரி போல இருடா. உங்க அப்பா கிட்ட போயிட்டு சித்தியை பார்த்தேன்னு சொல்லு.
அவங்க அம்மா கிட்ட ஒரு ஐம்பது ரூபா, உங்ககிட்ட ஒரு ஐம்பது ரூபா, அவனுக்கு ஜாலியா இருக்கும்.
ஓகே, மொத்தமா உங்க அப்பா கிட்ட கறக்க மாட்டேனா நானு?
அவ்வளோதான். என்னடா ஆ யாரு
ஏய் நீ கறக்குறது. ஏய் ஆமா, என்ன வேலையா வந்திருக்கீங்க?
அதை சொல்ல மாந்துட்டு கடைக்கார கம்மியாச்சாலும் எல்லாத்தையும் மாத்திட்டேன்.
சரி வீடு வீடு காலையில எந்த ஆளு?
உங்க ஆள் வந்துக்கிறாரு தளபதி லவர் ஆள வந்தான்.
ஐயோ சொல்லவே. ஆமாவா?
அதான் அவனால வந்துட்டு சொன்னேன், நான் வந்துக்கிறான்.
ஆஹா.
ஆமா ஐயோ இதை பாரு, இது யார் போட்டுச்சா?
ஐயோ நகை கடைக்கு போனேனா சேட்டு போட்டான்.
ஆ சேட்டு கடை போட்டானா?
ஆமா ஆமா.
ஆனா உன்னை பாக்குறலாம் போடுறாமா, என்ன ராசினே தெரியல உனக்கு.
எங்க இருக்காரு?
வந்துங்கிறாரு.
எங்க
இல்ல, அவனுக்கு நினைப்பு அவன் தான் தூக்குறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிறான். இவன் நினைப்பு நான் தான் தூக்குறேன்னு பேச்சு பேச்சு.
என்ன தனிமையை முழுவை கொண்டிருக்கிறாய்?
சும்மா தான்.
என்ன இதை வாங்கல்ல?
ஐயோ மொட்டாட்டி தாலி சேட்டுக்காரை வைக்க சொன்னான்.
அதையே நீ பண்றீங்க
சேட்டுக்காரை எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
உனக்கு தெரியாது.
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்காரில் தங்கினாங்க.
டேய், அந்த சேட்டுக்கடைக்கார வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
கூட்டி கொடுக்குற வேலைக்கு.
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டார்.
ஆ ஓ ஓ ஓ
அதற்கு சேட்டுக்கடைக்கார அடையாளம் வேண்டும் என்று உரைத்தார்.
ஆ
அதற்கு என் சாருமதியை அனுமதித்து விட்டேன்.
ஆ அதான் அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
அடையாளம் அற்புதமாக.
சரி பரவாயில்ல இருட்டா, கூப்பிடு, எங்கன்னா ஓட்டுட்டு போறான் ஆளை காணுமே.
ஏய், தாகமாக இருக்கிறது என்று நீர் சென்றிருக்கிறார்.
ஏ உன்னை மாரி ஆள் இருந்தா போதும், யார் வேணாலும் எங்க வேணாலும் போலாம்டா.
ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்பது தொற்று
ஏ போதுண்டா, சந்தேகம் என்ன தானே உனக்கு வரலையா? அது வந்துட்டாங்க. ஆ
சாருமதியே,
நாதா உன் பாதமலை.
நண்பா நண்பா,
ஆ நாதா, நீ நூறு நாள் நல்லா இருக்கணும் சாமி.
டாய் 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 டாய்
அப்பதான் நகை என் கைதில் தொங்குது.
நண்பா
நூறு நாளா?
ஆமா சரி போய் ஆ ஆ ஆ சரி எனக்கு தெரியும், நீ போக சொல்லுன்னு எனக்கு தெரியும், நான் வரேன். ஓஹோ
சாருமதியே,
ஐயோ தலை சுத்து தலை சுத்து.
ஏடா ஐயா, என்ன ஏன் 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 ஏன்
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை போனதில்லை.
ஏன் ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்தம்.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து.
ஐயோ ஐயோ, என்னப்பா என்ன என்னப்பா வேலை பண்ணப்போ? இப்படி வா, இப்படி வாப்பா.
போடா.
பாவம்
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று நாவடக்க வேண்டாம்.
என்னது நீ தான் உதவா உன் தம்பி நான் பாவ எங்கிறான் அவன்?
பாவம், அவன் பாவம் என்ன கூடயே வருவான். உள்ள பத்துக்கிறான், பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
போடா
என்னாச்சும் அவன் அழுவான்.
நண்பா,
ஐயோ,
மறுநாள் வா, இத்தாடு உங்க இடம், இத்தாடு என் இடம்.
நீ இருந்தா எனக்கு எதுவுமே வராது.
யார் இவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க தானே?
அவங்க இருந்தாதான் வரும்.
யார் இவங்களோட பெரிய வேலைக்காரா?
என்ன
அவர் பாரு, காலில் அழுத்துறார், கையில அழுத்துறார், வாயில பாடுறார், கண்ணில் பாக்குறார். அவர் பாரு துப்ப கட்டிக்கிறார், அந்த பக்கம் அடிக்கிறார், மேல அடிக்கிறார், கீழே அடிக்கிறார், குச்சில அடிக்கிறாங்க.
அவங்க எல்லாம் அந்த வேலை செய்ய, நீ அந்த வேலை செய்ய.
நான் பாத்துங்க, நான் பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனா பேசிட்டு போனாலும் பேசாம போனாலும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். எப்படியா பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
போடா டாபரே போடா.
பார்த்துட்டு போனாலும் பார்க்காம போனா
பாரு அவன் எப்படியான்னு பாடுறான்.
ஏ தேவையா பார்த்துட்டு போனாலும்
பாட்டு எப்படி எவ்வளவு வருது பாட்டுல?
அது வந்துங்க வச்சுட்டுங்க.
ஆ
நான் பேசிட்டு போனா அதை பேச.
போறப்போ ஏன் அவன் தொப்புல உள்ள வரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
அவன் எதற்கு தொப்புல கட்டின உடாதுங்க போய்
அது எங்க ஆயா தப்பு, என் தப்பு இல்லை. எங்க ஆயா அங்க ஓயிர் வச்சுச்சுன்னா என் வரல பிடிச்சி தொப்புல வச்சு போயிட்டு வந்து போச்சுன்னா எடுத்துரும். அதே மாதிரி வச்சுட்டேன். என்னென்ன பண்ண
வாயாவது என் அந்தரங்க காதலி பொண்ணு
ஏய் நோந்த எவ்வளோ பின்னாடி பின்னாடி நோந்து டேய் வர்றான்.
தொப்புல வரல விட்டு ஆட்டாதடா.
போடா. சாருமதி, உன்னை பார்க்கத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறேன் பொச்சிலையே.
பார்க்கத்தான் வந்தீங்களா? எவ்வளவு நேரம் தான் காத்திருக்கேன்.
காத்திருப்பதுதானே காதலுக்கு அழகு.
ஆமா,
என்ன உனக்கு சந்தேகம்? உன்னை மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறார். முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள், பன்னிரண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், ஏழு நாட்கள், இருபத்தி நாலு மணி நேரம் உன் நினைவோடு இருக்கிறாள் உன் அந்தரங்க காதலன்.
உண்மையாகவா?
தலைவா, நான் வந்துட்டேன். நம்ம எங்க போறோம்?
போ.
போருக்கு போறோம், சண்டைக்கு போறோம்.
உண்மை
எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் எடுத்து வந்திருப்பான். ஒவ்வொருத்தரும் பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான்.
உண்மை.
நம்மளும் அது போய் பத்து பேர் அடிக்கணும். அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற. நீ எனர்ஜி மொத்தம் இங்க விட்டுட்டு அங்க வந்து போருக்கு வாழ தூக்கி பின்னிக்க மாட்டேன், பின்னிப்பேன். அவன் ஒரே அடி போட்டு போய்க்கினா இருப்பான். அதனால யாரு என் எனர்ஜி போக போயிடுச்சு.
அப்படியா?
அதனால நீ தான் ஜாக்கிரதையா இருக்கணும். எனர்ஜி சேவ் பண்ணும்.
என்ன நம்ப உனக்கு வராது.
ஆ, நான் உன்னை நம்புறேன்டா, அவளை நம்ப முடியாது. பாடுறா, வலிச்சு வலிச்சு போடுறா போடுறா. டேய்
நான் பேசியிருப்பதை அவர்கள்
ஆ டேய், உன்னை மாதிரி ஆளுந்தா போதும், சூப்பர்றா. எது சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ற போறான். அதுக்கு பரவாயில்லடா.
நல்ல மனித குணம்.
டேய் மன்னிச்சுடு.
மனிதனாக பிறந்து விட்டால் எதையும் சகித்துக் கொண்டு செல்ல வேண்டும்.
ஆ
ஏண்டா அப்பேற்பட்ட குட்டி அடக்கமா போடு. அப்பேற்பட்டவர் இருக்கிற வரைக்கும் தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன் தெரியுமா?
ஆமா தெரியுமா தெரியும்.
ஆமா.
ஆ.
ஏய் பாரு இவன்.